ஒரு ஏரியா ஆட்டையை போடுறது எப்படிங்க? நம்ம அரசியல்வாதிகள்லாம் இதில் பயங்கர ஸ்பெஷலிஸ்ட். ஆனா மக்களாகிய நீங்களும் நானும் இதை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? வெள்ளம் வந்ததா? உங்க வீட்டுக்குள்ள வந்ததா? எங்க வீட்டுக்குள்ள வந்தது. ஏன் வருது? ஏன்னா அது ஏரிக்கும் குளங்களுக்கும் போகணும். அந்த ஏரி குளத்தை ஆட்டையை போட்டாங்க அரசியல்வாதி, அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து காலி பண்ணியாச்சா? அந்த காலி பண்ணதுனால இன்னைக்கு வெள்ளம் உங்க வீட்டுக்குள்ளேயும் என் வீட்டுக்குள்ளேயும் வருது. இந்த ஏரியை எப்படி ஆட்டையை போடுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு லைவ் எக்ஸாம்பிள் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். நம்ம சென்னையில ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில மதுரவாயல்ல அடையாளம்பட்டு அப்படின்னு ஒரு கிராமம், அதுல ஒரு ஏரி இருக்கு, அடையாளம்பட்டு ஏரின்னு. இந்த அடையாளம்பட்டு ஏரி ரெக்கார்ட்ல இருக்கு. என்னன்னு இருக்கு? அடையாளம்பட்டு ஏரி, சர்வே நம்பர் 52/1, 1.04 ஹெக்டேர்ஸ். நீங்க பாக்குறீங்க இல்லையா? அதாவது கிட்டத்தட்ட 2.57 ஏக்கர் ஒரு ஏரி. இந்த ஏரி இன்னைக்கு ஃபீல்டுல என்னவா இருக்கு? போய் பார்க்கலாம். நீங்க பாக்குறீங்க, இங்க தண்ணி நிக்கணும். ஒரு பெரிய ஏரியில தண்ணி நின்னுதுன்னா இந்த பகுதியில வெள்ளமும் வராது, நாளைக்கு வறட்சி வந்தாலும் கிரவுண்ட் வாட்டர் லெவல் பெரிய அளவுல பாதிக்கப்படாம இருக்கும். ஆனா அதுக்கு பதில் இங்க நிக்கிறது பூரா தண்ணி வண்டி, அதாவது டாஸ்மாக்கு தண்ணி சப்ளை பண்ற வண்டி. இப்படிதான் ஒரு ஏரியை ஆக்கிரமிக்க ஆரம்பிப்பாங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்க, அந்த அரசியல்வாதி ஒரு மண்ணை கொட்டுவார். யார் இவரு? லோக்கல் பொலிட்டிக்கல் ஹெவி வெயிட் இங்க ஒருத்தர் இருக்கிறாராம், பாண்டுரங்கன் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் தான் அந்த டாஸ்மாக் கான்ட்ராக்டர். டாஸ்மாக் கான்ட்ராக்டர்னா உங்களுக்கு சொல்ல தேவையில்ல எந்த அளவுக்கு அவருக்கு கான்டாக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, இவ்வளவு பெரிய ஒரு 2.5 ஏக்கர் ஒரு ஏரியையே பாண்டுரங்கன் அப்படிங்கிற ஒரு நபர் ஆக்கிரமிச்சு அவருடைய டாஸ்மாக் வண்டிகளை பூரா நிப்பாட்டி வச்சு கராஜ் எல்லாம் போட்டு இவ்வளவு பெரிய அளவுல ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாரு. இது தாசில்தார் கண்ணு தெரியாதா? ஆர்டிஓ கண்ணு தெரியாதா? கலெக்டர் பார்க்க மாட்டாரா? திருவள்ளூர் மாவட்டத்துல தானே வருது இந்த ஏரி. அப்போ திருவள்ளூர் கலெக்டர் பிரபுசங்கர் என்ன பண்ணும்? என் பகுதியில என்னெல்லாம் ஏரி இருக்கு, அதோடைய நிலை என்னன்னு பார்க்கணுமா இல்லையா? இந்த தாசில்தாருக்கு பார்த்த உடனே என்னடா இது ஒரு ஏரி, இந்த ஏரியை நம்ம அப்படியே விட்டோம்னா என்ன ஆகும், அதுவும் ஒருத்தர் ஆக்கிரமிக்கிறாரே, உடனடியாக அவர் அங்கேருந்து விரட்டி இதை ஒரு ஏரியா மீட்டெடுக்கணும்னு ஒரு அக்கறை இருக்கணுமா இல்லையா? நம்மளுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறவர் கிடையாது. ஒரு முன்னாள் எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ பெஞ்சமின் இருந்தாரு, அவர் செஞ்சாரா? இல்ல. இப்ப இன்னைக்கு ஒரு டிஎம்கே எம்எல்ஏ இருக்கிறாரு கணபதி, அவர் செஞ்சாரா? இல்ல. எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ஏன்? ஏன்னா இவங்க யாருக்கும் ஏரியை ஆட்டையை போடுறதுல பிரச்சனை இல்லை.
யாருக்கு பிரச்சனை? மக்களாகிய உங்களுக்கும் எனக்கும் தான். அப்போ நாம தான் இதற்கான கேள்விகளை எழுப்பணும். திருவள்ளூர் கலெக்டர் பிரபு சங்கர் அவர்கள் இந்த 2.5 ஏக்கரை உடனடியாக கண்ணு முன்னாடி காணாம போயிட்டு இருக்கு. அடுத்தது என்ன பண்ணுவாங்க? பட்டால நீங்களும் நானும் நம்ம பார்க்காத ஒரு நாளைக்கே டக்குன்னு தாசில்தார் மாத்திடுவாரு. அவர் ஒரு பணத்தை வாங்கிட்டு காலி பண்ணி விட்டுருவாரு. அப்புறம் திடீர்னு பார்த்தா ரெக்கார்ட்ல என்னன்னு இருக்கும், பாண்டுரங்கன் 2.57 ஏக்கர்ஸ் அவரோட சொந்தமான பட்டான்னு சொல்லி ஒரு நாள் காமிப்பாங்க. அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல அவர் இந்த லேண்ட் லே அவுட் போட்டு இதை போட்டு அப்படியே பெரிய அப்பார்ட்மெண்ட் பண்ணி எல்லாமோ செய்வாங்க. இப்போ இதை நம்ம இன்னைக்கு நிப்பாட்டோம். இதன் மீது விலாவரியாக அறப்போர் இயக்கம் ஆதாரங்களுடன் நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் புகார் அனுப்புகிறோம்.
முக்கியமாக வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR அவர்களுக்கும் வருவாய்த்துறை செயலர் திரு ராஜாராமன் அவர்களுக்கும் புகார் அனுப்புகிறோம். உடனடியாக அவங்க ஏரியை மீட்பார்களா அல்லது வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பார்களா?
நடவடிக்கை எடுங்க, ஏரியை மீட்டெடுங்க. மக்களாகிய நாம இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியையும் நீர்நிலையும் நீர்வழி பாதையும் மீட்டெடுத்தாதான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்தாலும் பாதிப்பு ஏற்படாது. நாளைக்கு வறட்சி வந்தாலும் நிலத்தடி நீர் சேமிக்கப்படும். இது நம்மளுடைய கடமை. அதனாலதான் இன்னைக்கு இந்த அரசியல்வாதிகளை நம்பி, இந்த அதிகாரிகளை நம்பி பிரயோஜனம் கிடையாது. மக்களாகிய நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து இது போன்ற கேள்விகளை எழுப்பி மீண்டும் சென்னையில வெள்ளம் வராமல் சென்னையை மீட்டெடுக்கிறது.